நான் பாணனல்ல, பறையனல்ல, புலையனல்ல, நீ தம்புரானும் இல்ல, ஆனே ஒரு மயிரும் இல்லை என்ற காத்திரமான வார்த்தைகளை கொண்டு சாதியை சம்பட்டி அடியை அடித்து பாடிய மிக பிரபலமான பாடகர் வேடன் அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய அளவிலே வந்து பேசும் பொருளாகி கொண்டிருக்கின்ற வேடன், ஏன் இவர் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி பாசிச கும்பலால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதற்கு முன்பாக வேடனுடைய பின்னணியை நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. வேடன் பார்த்தீங்கன்னா அவருடைய தாயார் வந்து இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர் என்று வந்து சொல்லப்படுகிறது. அவருடைய தந்தையார் வந்து கேரளாவை கேரளத்தை சார்ந்தவர். இவர்கள் இருவருக்கும் வந்து பிறந்தவர் தான் வேடன் அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும். இவர் ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். இவர் வந்து கேரளாவிலே வந்து திரிசூர் என்ற பகுதியில வந்து வசித்து வருகிறார். இவர் வந்து இவருடைய பின்னணி பார்த்தீங்கன்னா ஒரு ப பன்னிரெண்டாம் வகுப்பு வரையும் தான் படிச்சிருக்கிறாரு. அதன் பிறகு வந்து கல்வியை வந்து அவர் வந்து தொடர் தொடரல, கூலி வேலையை தான் வந்து செஞ்சுட்டு வர்றாரு. ஆனாலும் அந்த யாழ்ப்பாணத்தை சா அவங்க அம்மா வந்து யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர் என்பதால் அந்த வழியை வந்து அவங்க வந்து கட்டாயமா வந்து அவங்க அம்மா வந்து அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி அடக் சாதி அடக்குமுறையா இருக்கட்டும், மத ரீதியான அடக்குமுறையாக இருக்கட்டும், அல்லது வர்க்க ரீதியான அடக்குமுறையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அவருடைய தன்னுடைய வரிகளை வந்து எழுதி கொண்டே இருக்கிறார். அப்படி அந்த வரிகளை வந்து எழுதுவதன் மூலமாக அவருக்கு அந்த ரேப்ஸ் பாடும் அந்த திறனும் வந்து அவருக்கு இருக்குது. அந்த வரிகளை கொண்டு அவர் வந்து ரேப் பாடுகிறார். இவருடைய ஜேர்னி வந்து எங்கிருந்து தொடங்குறது அப்படின்னா, வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்ற அந்த ஆல்பத்துல இருந்து தான் முதல் முதல் வந்து ஆல்பம் சாங் வந்து விடுறாரு. அந்த ஆல்பம் சாங் வந்து நீங்க எல்லாரும் கேட்டிருக்க முடியும். அந்த ஆல்பம் சாங்ல தான் இந்த வரியை வந்து எழுதியிருக்கிறார். அதாவது நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையன் அல்ல, நீ தம்புரானும் இல்லை, ஆனே ஒரு மயிரும் இல்லை அப்படின்ற இந்த வரியை வந்து அந்த பாடலை தான் வந்து எழுதியிருப்பாரு. இப்ப இவர் வந்து ஏன் திடீர்னு வந்து இவர் வந்து ஏன் பேசும் பொருளாகிறாரு, ஏன் திடீர்னு ஆர்எஸ்எஸ் பிஜேபி இவர் மேல வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து தொடுத்துன்னு வராங்க அப்படின்றத வந்து இது எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா, அவர் வந்து சமீபமா வந்து கேரளா கேரளால வந்து அங்க இருக்கிற மாநில அரசினுடைய நான்காம் ஆண்டு அந்த விழாவை வந்து ஒட்டி ஒரு கூட்டம் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல பாடுவதற்காக வேடனை வந்து அவர்கள் வந்து அழைச்சிருக்கிறாங்க. வேடன் வந்து அந்த கூட்டத்துல பங்கேற்று பாடுவதற்கு போகும்பொழுது அதுக்கு முன்தினம் வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு ரூம்ல வந்து அவங்க நண்பர்களோட தங்குறாரு. அந்த இடத்துல வந்து அங்க கேரளாவுடைய போலீஸ் வந்து ஆஹ் சோதனை இடுறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அவர் தங்கியிருந்த இடத்துல வந்து ஒரு ஆறு கிராம் ஆஹ் கஞ்சா வந்து இருக்கு. அதை வச்சு வந்து அவர் கைது செய்யறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து பெயில் கிடைக்குது. அப்புறம் அவர் வந்து வந்துடுறாரு. அதன் பிறகு வந்து இதை வந்து ஒரு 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 டூலா பயன்படுத்தி இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் வந்து அடுத்தடுத்து அவர் வந்து தாக்குதல் வந்து தொடுக்குது. இன்னைக்கு வந்து அவர் வந்து கேரளா அரசு வந்து ஏன் வந்து கைது செய்யுது, ஏன் வந்து அவர் இருக்கிற இடத்த வந்து சோதனை செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இயல்புலேயே வந்து இவருடைய பாடல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாதி அந்த அளவு எந்த அளவுக்கு வந்து அங்க இருக்குது கேரளால, அந்த சாதி ஒடுக்குமுறை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத வந்து தொடர்ந்து அவருடைய பாடல் மூலியமா வந்து பேசிட்டு வர்றாரு, வெளியே மக்கள்கிட்ட வந்து கொண்டு வர்றாரு, அது வெளி உலகத்தை வந்து தெரியப்படுத்துறாரு. ஆனா இவர் கைது செஞ்ச உடனே அவருக்கு வந்து பெயில் கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் அங்க இருக்கிறவங்க வந்து அவர் அவர் மீது வந்து தாக்குதல் வந்து தொடுக்கிறாங்க. குறிப்பா வந்து அங்க யார் தா தாக்குதல் தொடுக்கிறாங்கன்னா, கேரளால உள்ள பாலக்காட்டு நகராட்சியின் பிஜேபியுடைய கவுன்சிலர் அவங்க வந்து யார் பாத்தீங்கன்னா விஎஸ் மினிமோல் அப்படின்றவங்க தான் வந்து இவர் மீது வந்து ஒரு வழக்கை வந்து போடுறாங்க. என்ஐஏக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல வந்து என்ன எழுதுறாங்க அப்படின்னா, பிரதமர் மோடியை தன்னுடைய பாடலில் இழிவுபடுத்தியதாகவும் இந்துக்கள் மத்தியில் சாதிய வெறுப்பை தூண்டியதாகவும் பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி அவதூறு கருத்துக்களை கொண்டதாகவும் உள்ளது அவருடைய பாடல் வரிகள். குறிப்பா அந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அந்த ஆல்பம் சாங்ல வந்து இந்த வரியும் இருக்கும், தேசம் வாள் ஏந்தியவர்கள் கையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக இருக்கட்டும். அதே போல இவர்கள் வந்து போலிய தேசியவாதிகள், போலி தேசியவாதிகள்னு சொல்லிட்டு குறி குறிப்பிட்டிருப்பாரு. இது வந்து குறிப்பா வந்து பிரதமர் பிரதமரின் தனிப்பட்ட மற்றும் அரசியல் பின்னணியை அல்லது அரசியல் பிம்பத்தை கெடுப்பது மட்டுமின்றி நாட்டின் மிக உயர்ந்த அரசியல் அமைப்பு அலுவலகத்தின் கண்ணியத்தை அவமதிக்கும் வகையில் உள்ளது. எனவே இவர் மீது தேசிய புலனாய்வு குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று அந்த என்ஐஏக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதே போல அங்க இருக்கிற இன்னொரு சசிகலா அப்படின்ற ஒரு டீச்சர், இவங்க பாத்தீங்கன்னா இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவங்க தான். இவங்க இந்து ஐக்கிய வேதிக் அப்படின்ற ஒரு விங் இருக்கு, இது இந்துத்துவடைய அமைப்பு, இதனுடைய தலைவரா வந்திருக்கிறாங்க இந்த சசிகலா என்பவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, வேடன் வந்து பனியனோட வந்து பாட்டு பாடுறது வந்து ஒரு ஒரு கலாச்சார சீரழிவு வந்து கொண்டு போய் சேர்த்துறோம் சேர்க்கிற மாதிரி இருக்குது. அதே போல இவர் வந்து ஒரு எஸ்சி வந்து சார்ந்தவர், ரேப்புக்கும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஆனா இவர் அந்த கலையை வச்சே இன்னைக்கு வந்து சாதிய ஒரு கலவரத்தை வந்து தூண்டுற மாதிரி வந்து இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து அவதூறு கொடுக்குறாங்க, ஆஹ் பொய் வழக்கு வந்து போட சொல்றாங்க. இப்படி இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் மிகப்பெரிய அளவுல வந்து இன்னைக்கு வேடன் என்பவரை வந்து ஆஹ் தாக்கின்னு வராங்க. இவர் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸால மிகப்பெரிய அளவுல வந்து இன்னைக்கு வந்து அவரை வந்து ஃபாலோ பண்றவங்க, அவருக்கு ஃபாலோவர்ஸ் அதிகம், ஃபேன்ஸ் வந்து அதிகம். ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டா இருந்துட்டு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து சினிஃபீல்ட்லயும் வந்து அவர் நுழைஞ்சு பல்வேறு பாடல்கள் வந்து பாலஸ்தீனத்தை பத்தி, அப்புறம் வந்து வர்க்க ஏற்றத்தாழ்வை பத்தி, சாதி ஆதிக்கத்தை பத்தி இன்னைக்கு தொடர்ச்சியாக அவருடைய பாடல்கள் வரி எல்லாமே வந்து பயங்கரமா வந்து இருக்கு. அதை வந்து சம்பட்டி அடி அடிக்கிற மாதிரி, கன்னத்துல அறையிற மாதிரி வந்து இந்த சாதி ஆதிக்கத்தை வந்து இருக்குது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு வந்து பேசும் பொருளா இருக்காரு. மிகப்பெரிய அளவுல வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு மைண்ட் செட் உள்ளவர், ஒரு சமூக பார்வை கொண்டவர் தான் இந்த வேடன் என்பவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தாக்கப்பட்டிருக்காரு. இன்னைக்கு பிஜேபி அரசு தொடர்ச்சியாக இந்த சாதி ஆதிக்கத்தை, அதாவது இந்த சமூக கட்டமைப்பு, இவங்க ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க இல்லையா, நீங்க பார்ப்பனிய சித்தாந்தத்தை கொண்டு உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டமைப்பு இருக்கு இல்லையா, இந்த கட்டமைப்பை கேள்விக்குள்ளாக்குற தொடர்ந்து இவருடைய பாடல்கள் மூலமாக அதை உடைக்கிறாரு. அப்படின்னும் பொழுது இன்னைக்கு வந்து தொடர்ச்சியாக இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி அம்பலப்படுத்துறதா இருக்கட்டும், இந்த வர்க்க இந்த வர்க்க ஏற்றத்தாழ் உள்ள அரசை வந்து அம்பலப்படுத்துறதா இருக்கட்டும், இப்படி பண்றவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு பிஜேபி அரசு மிகப்பெரிய அளவுல வந்து அடக்குமுறை செலுத்தின்னு இருக்குது. Tamilnadu ல உதாரணம் நீங்க பார்த்து பார்த்திருக்க முடியும், இசைவாணியை வந்து சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் எப்படி வந்து தாக்குதலுக்கு உள்ளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு I am sorry Ayyappa அப்படின்ற அந்த பாடலை பாடியிருப்பாங்க. அந்த பாடல் பாடுறதுக்கு அவர் மேல வந்து பல்வேறு வழக்குகள் வந்து கூப்பிட்டு இந்த இந்துத்துவ அமைப்புகள்லாம் வந்து மிகப்பெரிய தாக்கி இருப்பாங்க. அதே பேர் தான் ஆஹ் உத்தரப்பிரதேசல நேகா சிங் ரத்தோர் அப்படின்றவங்க அங்க இருக்கிற அரசியல் நிலைமையை, அங்க இருக்கிற அரசு எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு விரோதமா இருக்குது அப்படின்றத வந்து தொடர்ந்து அவங்களுடைய பாடல் மூலியமா வந்து அவங்க வந்து அதுக்கான வேஷம்லாம் போட்டு கூட வந்து அவங்க வந்து பாடியிருப்பாங்க. அவங்க மீதும் அப்படிதான் வந்து ஆஹ் தாக்குதல் தொடுத்தாங்க. இதை நம்மளும் பார்த்திருப்போம். அப்படி இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த இந்துத்துவ அரசியலை, இந்த சாதியவாத அரசியலை அம்பலப்படுத்தக்கூடிய இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் சிங்கர்ஸ் எல்லாருமே வந்து மிகப்பெரிய உள்ள எழுத்தாளராக இருக்கட்டும், பாடகர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே தாக்கப்பட்டு கொண்டுதான் வராங்க. அப்ப இவர்களெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து இந்த மாதிரியான சமூக பார்வை கொண்ட பாடல்களை, கலைஞர்களை தாக்குவது என்பது மக்களுடைய, உழைக்கும் மக்களுடைய கலையின் மீது தொடுக்கப்படுற தாக்குதல் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். ஆக நாம் இன்னைக்கு பாசிச எதிர்ப்பாளர்கள் நாம் அனைவரும் வேடன் அவருடைய பக்கம் நிற்க வேண்டும். இது மாதிரியான சமூக கருத்து கொண்ட, சமூக பார்வை கொண்ட பாடல்களை தொடர்ந்து பாடிக்கொண்டு வர யங்ஸ்டர்களை வந்து நம்ம ஆதரிக்க வேண்டும். அப்படியாக நாம் இன்னைக்கு வந்து வேடன் பக்கம் நின்று இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை வந்து நாம் தோலுரித்து அவர்களை வீழ்த்த வேண்டிய தேவை இருக்குது அப்படின்றதுதான். அதே போல இவர் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தென் மா தென் மாநிலங்கள் இருக்கிற ரேப் சிங்கர் எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்றதுல வந்து முயற்சிகள் வந்து ஈடுபட்டதா வந்து சொல்லப்படுது. அவர் வந்து அவர் பார்க்கும்போது அப்படி வந்து செய்கிறவராக தான் இருக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து சின்ன சின்ன வாலிபர்களுக்கெல்லாம் வந்து உதவுறதா வந்து நம்ம வந்து வீடியோல பாக்குறோம், மேடைகளை பாடுறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதா பாக்குறோம். அப்படி இருக்கும்போது கட்டாயமா நாம் அனைவரும் வந்து வேடனோட அவர்களுடைய பக்கம் வந்து நிற்க வேண்டும். ஒன்றாய் வந்து இணைவோம், ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை அம்பலப்படுத்தி அவர்களை வந்து விரட்டி அடிப்போம் அப்படின்றத கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.